ஆர்எஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் 2 டிசம்பர் 20 முதல் உலகமெங்கும்.
மழை நீருடன் அடித்து வரப்பட்ட ரசாயன கழிவுகளால் விவசாயத்தை நம்பி வாழ்ந்து வந்த பல கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியான நிலையில் அது பற்றி விளக்குகிறது இந்த தொகுப்பு.
அமைதியான கிராமத்தில் அதீத சத்தத்துடன் ஜேசிபி எந்திரங்கள் வேலை செய்து கொண்டிருந்தன. விவசாய நிலத்தில் கிடந்த பிளாஸ்டிக் பேரல்கள் மற்றும் ரசாயன கழிவுகள் பாதுகாப்பாக அகற்றப்பட்டுக் கொண்டிருந்தன. ரசாயனம் கலந்த நீரை குடித்து ஆசையாக வளர்த்து வந்த 20க்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்ததாக விவசாயி ஒருவர் கூறியது சோகத்தை ஏற்படுத்தியது.
என்னுடைய ஆடு உண்மையிலேயே சொல்கிறேன், என்னுடைய ஆடு 20 ஆட்டுக்கு மேலே இறந்து போச்சு. ஆனால் கணக்கில் இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டாக பார்த்துட்டு மூணே மூணு குட்டியை மட்டும்தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு அனுப்பிச்சிருக்கிறோம். இது இடையில நேரடியாக வந்து பார்த்தாங்க எல்லாருமே. அந்த இடத்துல மண்ணே எடுத்து பாருங்கள், நாற்றம் தாங்க முடியல. இன்னும் இங்கே இவ்வளோ தூரத்துலேருந்து இருக்கும், இன்னும் தண்ணி குடிக்கவே எங்களுக்கு சரியான முறையில் எந்த தண்ணி குடிக்கிறதுன்னு தெரியாமல் தான் ரொம்ப தவிக்கிறோம் இந்த இடத்துல.
விழுப்புரம் மாவட்டம் ஃபெஞ்சல் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு மெதுவாக திரும்பி வருகிறது. ஆனால் அதே மாவட்டத்தில் உள்ள ஆலத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல கிராமங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் ரசாயன கழிவுகளால் பாதிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நிலத்துல அந்த கெமிக்கல்லாம் வந்து கையெல்லாம் ஊறுது, காலெல்லாம் ஊறுது, வேலை செய்ய முடியல. எங்கள் கூட வேலை செஞ்சவங்க அந்த தண்ணி போனது பிறகு வேலை செஞ்சு ஒருத்தவங்க காயலாவே கிடக்குறாங்க. காயலாக கடந்து அந்த கெமிக்கல்லாம் வந்து எப்படி சரி பண்ணோம், அந்த கம்பெனி எப்படி எடுக்கணும், எதாவது பண்ணுங்க, பண்ணி எங்கள் எடுத்து எடுத்து விடுங்க. பூரா பயிர் எல்லாத்துலேயும் அடித்து ஒரு இடம் கூட இல்லாமல் ஃபுல்லாக போயிடுச்சு. ஃபுல்லாக கை கால்லாம் ஊறுது எங்களுக்கு.
ஃபெஞ்சல் புயலின் போது வேப்பம்பட்டு என்ற கிராமத்தில் செயல்பட்டு வந்த மருத்துவ கழிவுகளை சுத்திகரிக்கும் ஆலையில் வெள்ள நீர் புகுந்து அங்கு சேகரித்து வைக்கப்பட்டிருந்த ஆபத்தான ரசாயன கழிவுகளை நீர் அடித்துச் சென்றது. நீரில் அடித்து வரப்பட்ட அபாயகரமான கழிவுகள் ஆலத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமான விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்ததால் நிலம் மற்றும் அதில் குடியிருக்கும் மனிதர்களில் தொடங்கி ஆடு மாடுகள் வரை அனைவரும் கடுமையாக பாதிக்கப்பட்டனர்.
தடவை ஏகப்பட்ட கெமிக்கல், அந்த கெமிக்கலால் இங்கே இருக்கவங்க யாருமே பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா கருகி போயிருக்கு. அங்கே இருக்க தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா குழ குழன்னு இருக்குது. அங்கே இருக்க மருந்துகள் ஏகப்பட்ட மூட்டை, என்ன மருந்துனே தெரியல. அதெல்லாமே அங்கே போனாங்கன்னா கண்ணெரிச்சல், எல்லாமே காலெல்லாம் எரியுது. அங்கே வந்து நாங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட முடியல. இங்கே இருக்கவங்க யாருமே வந்து வாயை திறந்து சொல்ல முடியாமல் இருக்காங்க.
வளம் மிகுந்த விவசாய நிலங்களில் புகுந்த ரசாயன கழிவுகள் மண்ணை விஷமாக்கி பயிரை கருக வைத்திருக்கின்றன. மேலும் விவசாயிகளும் கண் எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் என பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாகியுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் நிலத்தில் உள்ள தண்ணீரை குடித்த ஆடு மாடுகள் உயிரிழந்ததும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபற்றி தகவல் அறிந்த மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சம்பந்தப்பட்ட தனியார் ஆலைக்கு விவசாய நிலங்களில் உள்ள ரசாயன கழிவுகளை அகற்ற உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலை நிர்வாகம் ஜேசிபி எந்திரங்கள் மூலம் நிலத்தில் உள்ள ரசாயனங்கள் அடங்கிய பேரல்களை எடுத்து மீண்டும் ஆலைக்கு கொண்டு சென்றனர்.
மேற்படி வந்து இந்த நிலத்தை வந்து மறுபடியும் பரிசோதனை பண்ணி இந்த நிலத்தில் வந்து நெல் பயிர் முளைக்குமா முளைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக நான் வந்து கேட்டிருந்தோம். அந்த வந்து ஆய்வு பண்ணுறதா வந்து 9 குழு கொண்ட டிபார்ட்மெண்ட்டை வந்து அனுப்புகிறோம், நாங்கள் வந்து ஆய்வு பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு குழுவும் வந்து எடுக்கிறாங்களே தவிர அதை வந்து சீக்கிரமாக சொல்ல முடியல. எங்களுது வந்து ஒரே ஒரு ஆலாத்தூர்லேருந்து ஒரே ஒரு போகம் தான் நெல் பயிர் வைக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால காலம் வந்து தள்ளி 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 போகிறதுனால விவசாயிங்க வந்து பயிர் வச்ச விவசாயம்லாம் வந்து மறுபடியும் பயிர் வைக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையிலையும்.
மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக 9 பேர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். தங்களின் வாழ்வாதாரத்தை அடியோடு சாய்த்த தனியார் ஆலையை அகற்ற வேண்டும் என விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். நிலத்தை நம்பி வாழ்ந்த விவசாயிகளுக்கு அவர்களது நிலம் ரசாயன கழிவுகளால் பாதிக்கப்பட்டு இருப்பது எதிர்காலம் குறித்த கேள்வியை எழுப்பியிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் கோபிநாத்.
ஆரிஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் 2 டிசம்பர் 20 முதல் உலகமெங்கும்.